கங்கை உற்பத்தியாகக்கூடிய கங்கோத்திரி கோமுக்காகட்டும், காவிரி உற்பத்தியாகக்கூடிய குடகாகட்டும், அங்கே பார்க்கின்ற போது ஒரு சிறிய ஓடையை போன்றிருக்கக்கூடிய நீர்தான் அங்கே வரும். ஆனால் அது அகண்ட கங்கையாக, அகண்ட காவிரியாக வளமூட்டக்கூடிய வகையிலே விரிந்து வருகின்ற போதுதான் அதனுடைய பெருமை தெரியும். அதுபோலதான் 100 ஆண்டுகளுக்கு முன்னதாக தொடங்கப்பெற்ற நம்முடைய சங்கம் அன்று சிறிதாக தெரிந்தாலும் இன்று பாரத நாட்டினுடைய பண்பாட்டை கொண்டு சேர்க்கக்கூடிய வகையிலே உயர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய நூற்றாண்டிலே இங்கே தென் தமிழகத்தின் மூலமாக நடைபெறக்கூடிய ஆண்டு பயிற்சி இங்கே நடைபெற்றிருக்கின்றது. பிறை 15 நாட்களை உடையது. முதல்ல பார்க்கின்ற போது முதல் பிறை என்பது சிறிதாக இருக்கும். அது வளர்ந்து வளர்ந்து முழு நிலவாக, பூர்ண நிலவாக, பௌர்ணமி நிலவாக ஒளி வீசுகின்ற போது அதனுடைய உயர்வு நமக்கு தெரியும். அதுபோலதான் இந்த பயிற்சி வகுப்பிலே கலந்து கொண்டவர்கள் முதலாம் பிறையைப் போல வந்து இங்கே பல்வேறு வளர்ச்சிகளைக் கண்டு இன்று நிறை நிலாவாக நாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.